Hello friends, T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட ஒரு கொஸ்டின் வந்து பார்த்துடலாம். கீழ்கண்டவற்றில் சரியான கூற்றுக்கள் எவை அப்படின்னு கொடுத்து நாலு பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து டூ அண்ட் த்ரீ மட்டும் கரெக்ட். ஓகேங்களா? இப்போ இந்த இதுக்கு இதை ப இதை பார்க்குறதுக்கு முன்னாடி தாதுக்கள்லேருந்து உலோகங்களை பிரிப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு வந்து நாலு டெக்னிக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இது வந்து டென்த்து சயின்ஸ் புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு அப்புறம் நம்ம கொஷின்குள்ளே போயிடலாம். புவியீர்ப்பு முறை. ஓகேங்களா? புவியீர்ப்பு முறையில் தான் வந்து ஹேமடைட் வந்து பிரித்து எடுப்பாங்க. ஓகேங்களா? இரும்போடைய ஒரு தாது தான் ஹேமடைட். அதுக்கடுத்து காந்த பிரிப்பு முறையில் டின் ஸ்டோனை வந்து பிரிப்பாங்க. ஓகேங்களா? டின்னு மேலே காந்தம் ஒட்டும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். டின் ஸ்டோனை வந்து வெள்ளியத்தின் ஒரு தாது. டின் ஸ்டோன் பிரிக்கிறதுக்கு காந்த பிரிப்பு முறை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து நுரை மிதப்பு முறை. ஜிங்க் பிளான்ட்டை வந்து ஜிங்க் வந்து நுரையில் வந்து மிதக்கும். ஓகேங்களா? நுரை மிதப்பு முறையில் தான் இதை வந்துட்டு பிரித்து எடுக்கிறாங்க. அதுக்கடுத்து ஃபோர்த்து வந்துட்டு வேதி முறை, பாக்சைட். அலுமினியத்தோட ஒரு தாது வந்து பாக்சைடு. இதை வந்து வேதி முறையில் வந்து பிரித்து எடுக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து கொஷின்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஜிங்க் பிளான்ட் காந்த பிரிப்பு முறையில் அடர்ப்பிக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஜிங்க் பிளான்ட் வந்து நுரையில் மிதக்கும். ஓகேங்களா? நுரை மிதப்பு முறையில் தான் அதை அடர்ப்பிப்பாங்க. காந்த பிரிப்பு காந்த முறை பிரிப்பு வந்து வராது. ஓகேங்களா? ஸோ இந்த பாயிண்ட் வந்து ராங்கு. காந்த பிரிப்பு முறையில் டின்ஸ்டோன் வந்து பிரித்து எடுப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து செகண்ட் பாயிண்ட், ஹேமடைட் புவியீர்ப்பு முறையில் அடர்ப்பிக்கப்படுகிறது. ஹேமடைட்டை புவியீர்ப்பு முறையில் தான் அடர்ப்பிக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த பாயிண்ட் வந்து கரெக்ட். ஓகேங்களா? அதுக்கடுத்து உருக்கிய அலுமினாவை மின்னார் பகுப்பு முறையில் ஒடுக்கி அலுமினியம் பெறப்படுகிறது. ஓகேங்களா? இந்த அலுமினியத்தை வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு டெக்னிக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகேங்களா? என்னென்னா ஃபர்ஸ்ட் வந்து பேயர் முறை, செகண்ட் வந்து ஹால் முறை. ஓகேங்களா? பேயர் முறையில் என்ன பண்ணுவாங்கன்னா, அலுமினியத்தோட தாது தான் என்னதுன்னா பாக்சைட். இந்த பாக்சைடை அலுமினாவாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு பேயர் முறைன்னு பேர். ஓகேங்களா? அதுக்கடுத்து இந்த அலுமினாவை அலுமினியமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கான டெக்னிக் பேர் வந்து ஹால் முறைன்னு பேர். ஓகேங்களா? ஸோ இந்த ஹால் முறை தான் என்னென்னா உருக்கிய அலுமினாவை மின்னார் பகுப்பு முறையில் ஒடுக்கி அலுமினியம் பெறப்படுகிறது. இது கரெக்ட். ஓகேங்களா? இந்த டெக்னிக்கு பேர் தான் ஹால் முறை. அதுக்கடுத்து ஃபோர்த்து பாயிண்ட் வந்து மேட் என்பது குப்ரிக் சல்ஃபைடு மற்றும் ஃபெரஸ் சல்ஃபைடு ஆகியவற்றின் கலவையாகும் அப்படின்னு கொடுக்குறாங்க. மேட்டுனா என்னன்னா காப்பர் சல்ஃபைடும் ஃபெரஸ் சல்ஃபைடும் கலந்த கலவை தான். ஓகேங்களா? இங்கே வந்து குப்ரிக் சல்ஃபைடும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த பாயிண்ட் வந்து ராங்கு. இந்த கொஷினுக்கு ஆன்சர் வந்து டூவும் த்ரீயும் மட்டும்தான் கரெக்ட். Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.